Thalapathy Vijay அவர்களோட பையன் JasonSanjay அவர் இயக்கவிருந்த முதல் படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்குது. அதோட சேர்த்து லைகா இப்போ ஒரு பிரச்சனையிலையும் இருக்குது. அது என்னன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Thalapathy Vijay Lyca நிறுவனத்தோட முதலும் கடைசியுமாக இணைஞ்ச ஒரே ஒரு படம் கத்தி. கத்தி படம் தான் லைக்காவும் கடைசியாக ப்ராஃபிட் பண்ண ஒரே படம் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக லைகா நிறுவனம் தயாரித்த எந்த ஒரு படமும் பெரிய அளவில் ஹிட் அடிக்கலை, பொன்னியின் செல்வன் சீரியஸை தவிர. பல சூரமுக்க படங்களை லைகா நிறுவனம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வர மக்கள் அதை கழுவி ஊத்துறாங்கன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப அது மாதிரியான ஸ்கிரிப்டையே செலக்ட் பண்ணுறது. இப்போ நஷ்டத்தை தாங்க முடியாமல் லைகா நிறுவனம் முழுமையாக க்ளோஸ் ஆக போகிறதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதுலேயும் லைகா நிறுவனம் பெருமளவு நஷ்டத்தை சந்தித்த ஒரு படமாக லிஸ்ட்டு போடுறது எதெல்லாம்னா இந்தியன் டூ, ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த லால் சலாம், அஜித் அவர்கள் நடித்த விடாமுயற்சி. இந்த படங்களால் ஏற்பட்ட நஷ்டத்தினால அதை ஈடு செய்ய முடியாமல் இதுக்கப்புறம் எந்த ஒரு படத்தையும் தயாரிக்கவும் முடியாமல் லைகா நிறுவனம் க்ளோஸ் ஆக போகிறதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. ப்ராபபிளி லைகா நிறுவனத்தினுடைய கடைசி படமாக இந்தியன் த்ரீ, அது ஓடிடி ரிலீஸ். அதற்கு அடுத்தபடியாக தளபதி விஜய் அவர்களுடைய மகன் JasonSanjay இயக்கக்கூடிய படம் தான் லைக்காவோட கடைசி படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விஜயோட பையன் ஜேசன் சஞ்சய்க்கு முதன் முதல்ல வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய கடைசி படமாகவும் அதுதான் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வருத்தத்தை கொடுத்துருக்கு. இன்னும் சிலர் திறமையை மட்டும் நம்பி, கதையை மட்டும் நம்பி எத்தனையோ திறமையான டேரக்டர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் லைக்கா நிறுவனத்தின் மூலமாக ஒரு வாய்ப்பு கொடுங்க, இழந்த உங்களோட பொருளாதாரத்தையும் சேர்த்து அவங்க மீட்டு தருவாங்க, tamil சினிமாவையும் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறது பலரோட ஒப்பீனியனாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.